பௌர்ணமி ஜோதிடம் சேனலுக்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 16-09-2025 தேதிக்கான 12 ராசிகளின் பலன்களும் நட்சத்திர பலன்களும் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இப்போ முதல் ராசியான மேஷம் ராசி அன்புக்காரங்களே, மனதில் இருந்த கவலைகள் விலகும். தாயின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வாழ்க்கை துணையிடம் இருந்த வருத்தங்கள் நீங்கும். உறவினர்கள் அனுகூலமாக செயல்படுவார்கள். முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். சக வியாபாரிகளால் அனுகூலம் ஏற்படும். சாந்தம் நிறைந்த நாள். அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு கவலைகள் விலகும். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு வருத்தங்கள் நீங்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு அனுபவம் உண்டாகும். ரிஷபராசி அன்புக்காரங்களே, கணவன் மனைவி இடையே நெருக்கம் அதிகரிக்கும். தடைப்பட்ட பணிகள் முடியும். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் உண்டாகும். வியாபாரத்தில் புதிய தொடர்புகள் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். மனதளவில் புதுவிதமான பாதைகள் புலப்படும் என்று. உழைப்புக்கான அங்கீகாரங்கள் ஏற்படும். தடைகள் மறையும் நாள் இன்று இருக்க போகிறது. கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு தொடர்புகள் கிடைக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு அங்கீகாரங்கள் ஏற்படும் நாளாக அமையப்போகிறது. மிதுனம் ராசி அன்புக்காரங்களே, சஞ்சலமான சிந்தனைகளால் குழப்பங்கள் ஏற்படும் என்று. குழந்தைகள் பற்றிய எண்ணங்கள் மேம்படும். உணவு விஷயங்களில் கவனம் தேவை என்று. மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது இன்று நல்லதொரு காலமாக அமையும். வியாபார பணிகள் சுமாராக தான் நடைபெறும். பணி சார்ந்த விஷயங்களில் பொறுமையுடன் செயல்படவும். வெற்றி கிடைக்கும் நாளாக அமையப்போகிறது. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு குழப்பமான நாள். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு கவனம் வேண்டும். புனர்பூசம் நட்சத்திரக்காரங்கள் பொறுமையுடன் செயல்படவும். கடகம் ராசி அன்புக்காரங்களே, எதிர்பாராத சில பயணங்கள் உண்டாகும். பயனற்ற செலவுகளை குறைப்பது நல்லது. முயற்சிகள் வெற்றிகரமாக முடியும். செயல்பாடுகளில் சுதந்திரத்தன்மை அதிகரிக்கும். வியாபாரம் தொடர்பான அலைச்சல் மேம்படும். புதிய நபர்களின் தன்மைகளை அறிந்து நட்புகளை வைத்துக் கொள்ளவும். மறைமுகமான தடைகளை புரிந்து கொள்வீர்கள். நட்பு நிறைந்த நாளாக அமையப்போகிறது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் உண்டாகும். பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுதந்திரம் அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு புரிதல் உண்டாகும் நாளாக இருக்க போகிறது. சிம்மம் ராசி அன்புக்காரங்களே, மனதில் புதுவிதமான சிந்தனைகள் உருவாகும். செயல்பாடுகளில் இருந்த எதிர்ப்புகள் விலகும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் அறிமுகங்கள் ஏற்படும். குடும்பத்தில் கலகலப்பான சூழல்கள் ஏற்படும். சிக்கனமான செலவு செய்து சேமிப்பை மேம்படுத்துவீர்கள் என்று. தடைப்பட்ட சில பயணங்கள் கைகூடும். கோபம் மேம்படும் நாளாக இருக்கின்றது. மகரம் நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்ப்புகள் விலகும் என்று. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு கலகலப்பான நாளாக இருக்க போகிறது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் கைகூடும் என்று.
கன்னிராசி அன்புக்காரங்களே, குழந்தைகள் வழியில் அனுசரித்து செல்லவும். கற்பனை துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அரசு குறித்து நிலைப்பாடுகளை புரிந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் லாபகரமான சூழல் ஏற்படும். எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீர்கள். காப்பீடு தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். அச்சம் மறையும் நாள். உத்திரம் நட்சத்திரக்காரங்கள் அனுசரித்து செல்லவும் இன்று. அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்று புரிதல் உண்டாகும். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்று ஆலோசனை கிடைக்கும் நாளாக இருக்கப் போகிறது. துலாம் ராசி அன்புக்காரங்களே, செயல்பாடுகளில் ஒரு விதமான படபடப்பு ஏற்படும். முதலீடுகள் விஷயங்களில் பொறுமை காக்கவும். மனதளவில் தன்னம்பிக்கை குறையும். உறவுகளிடத்தில் அதிக உரிமைகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். தடைகளால் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். வரவேண்டிய வரவுகள் தாமதமாகி கிடைக்கும். உத்தியோகத்தில் மாற்றமான சூழல்கள் ஏற்படும். பெருமை நிறைந்த நாள். சித்திரை நட்சத்திரக்காரங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு அனுபவங்கள் கிடைக்கும். விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு மாற்றமான நாளாக இருக்க போகிறது. விருச்சிகம் ராசி அன்புக்காரங்களே, புதுமையான விஷயங்களில் சிந்தித்து முடிவெடுக்கவும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் வேண்டும். தொழில் அலைச்சல்கள் உண்டாகும். சமூக நிகழ்வுகளால் மனதளவில் மாற்றம் ஏற்படும். கடன் விஷயங்களில் இருந்த இழுபறிகள் மறையும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் ஏற்படும். சிரமம் நிறைந்த நாளாக இருக்க போகிறது. விசாகம் நட்சத்திரக்காரங்கள் சிந்தித்து செயல்படவும். அனுஷம் நட்சத்திரக்காரங்கள் மாற்றம் ஏற்படும். கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு புரிதல் ஏற்படும். தனுசு ராசி அன்புக்காரங்களே, திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் என்று. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சாதகமாக முடியும். வீட்டினை மனதிற்கு பிடித்த விதத்தில் மாற்றி அமைப்பீர்கள். துணைவர் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். பிரபலமானவர்களின் நட்புகள் கிடைக்கும். உயர் அதிகாரிகள் உதவியாக இருப்பார்கள் என்று. கூட்டாளிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். சோதனை நிறைந்த நாளாக இருக்கின்றது. தனுசு ராசி மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு மகிழ்ச்சியான நாள். உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கும் நாளாக இருக்க போகிறது. மகரம் ராசி அன்புக்காரங்களே, நெருக்கடியாக இருந்த பிரச்சனைகள் குறையும். ஆரோக்கியம் சார்ந்த ஆலோசனைகள் கிடைக்கும். மனதளவில் தெளிவுகள் பிறக்கும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அரசு காரியங்களில் இருந்த தடைகள் விலகும். பழைய சரக்குகள் மூலம் லாபங்கள் மேம்படும். கால்நடை சார்ந்த துறைகளில் ஆதாயம் அடைவீர்கள். முயற்சி மேம்படும் நாளாக இருக்க போகிறது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு பிரச்சனைகள் குறையும். திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஆதாயகரமான நாளாக இருக்க போகிறது. கும்பம் ராசி அன்புக்காரங்களே, குடும்ப பெரியோர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை ஏற்படும். புதுவிதமான வியூகங்கள் மனதில் உருவாகும். தடைபட்டு வந்த சில காரியங்களை செய்து முடிப்பீர்கள். அக்கம் பக்கம் வீட்டார் பற்றிய புரிதல் மேம்படும். அனுகூலம் நிறைந்த நாள். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஒத்துழைப்புகள் கிடைக்கும். சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு தன்னம்பிக்கை மேம்படும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புரிதல் மேம்படும்.
மீனம் ராசி அன்புக்காரங்களே, பெரியோர்களின் ஆலோசனைகள் மாற்றத்தை ஏற்படுத்தும். வெளியூர் சார்ந்த பயணங்களால் அனுபவம் அதிகரிக்கும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் சாதகமான முடிவுகள் ஏற்படும். திட்டமிட்ட காரியங்கள் நிறைவேறும். வீடு வாகனங்களை சீர் செய்வீர்கள். சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பார்கள். புகழ் நிறைந்த நாள். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு மாற்றம் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான நாள் இன்று. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு ஆதரவான நாளாக இருக்க போகிறது. இந்த ராசி பலன்கள் மூலம் இன்றும் நாம் எப்படி இருக்க வேண்டும், நம்முடைய ராசி பலன்கள், நட்சத்திர பலன்களை தெளிவாக நாம் தெரிந்து கொண்டோம். இதே போன்று தினமும் தினசரி ராசி பலன்களை தெரிந்து கொள்ள பௌர்ணமி ஜோதிடம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ டெய்லி நோட்டிஃபிகேஷனாக வரும். முன்னாடியே இன்றைய நாள் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு முன்கூட்டியே நல்லபடியாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.